கொரியால இளம் பெண்களா பார்த்து தேடி பிடிச்சி கொடூரமா கொலை பண்ற ஒரு சைக்கோ கும்பல நம்ம கதோடைய ஹீரோ எப்படி தேடி கண்டுபிடிக்கிறாரு அப்படிங்கறது அந்த படத்தோட ஸ்டோரி. ஆனா இந்த படத்தோட செம்மையான ட்விஸ்டே என்னன்னா, அவர் அவங்கள பிடிக்கிறதுக்காக ஒரு வித்தியாசமான யுக்தியா கையாளுறாரு. ஆனா இது ஒன்னும் சாதாரணமான விஷயம் இல்லைங்க. அதுக்காக அவர் நிறைய இழப்பை சந்திக்கிறாரு. இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி எப்படி அவர் அந்த கும்பலை பிடிக்கிறாரு, கடைசியில அவருக்கும் அவர் குடும்பத்துக்கும் என்ன நடந்தது, இதை எல்லாத்தையும் தலையே சுத்துற மாதிரி செம்ம ட்விஸ்டோட சொன்ன படம் தான் டெவில்ஸ். இருந்தாலும் படத்தோட பாதியில தான் ட்விஸ்டே ஆரம்பிக்கும். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. அண்ட் கண்டிப்பா உங்களோட தாட்ஸை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்போ வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஆரம்பத்துல அந்த கொடூரமான சைக்கோ கொலகாரங்களை காட்டுறாங்க. அவனுங்க எல்லாரும் உடம்பு முழுக்க கலர் கலரா பெயிண்ட் பூசிக்கிட்டு ஒரு பொண்ணோட உடலை வச்சுக்கிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதை அவனுங்க ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணிக்கிட்டே செஞ்சுட்டு இருக்கானுங்க. அதே சமயத்துல நம்ம படத்தோட ஹீரோ ஜே பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரரு. அவர் அவரோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் அனுப்பிச்சு அந்த கொலகாரங்களை பிடிக்கிறதுக்காக அவனுங்க இடத்துக்கு போக சொல்றாரு. அந்த ஆளா அந்த இடத்துக்கு போயிடுறாரு. அவர் அந்த இடத்துக்கு போய் பார்க்கும்போது அங்க யாருமே இல்ல. ஆனா அவருக்கு பின்னாடி ஒரு கொலகாரன் வந்து நிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஜேவும் அங்க போயிடுறாரு. அவர் அங்க போய் பார்க்கும்போது அவருடைய நண்பர் கழுத்தறுக்கப்பட்டு உயிருக்காக போராடிட்டு இருக்காரு. இவரும் அழுதுகிட்டே நான் உன்னை எப்படியாவது காப்பாத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அநியாயமா அவர் இறந்து போயிடுறாரு. அடுத்த சீன்ல அந்த இறந்து போனவரோட பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ற டாக்டர் ஜே கிட்ட தன்னோட ஆறுதலை சொல்லிட்டு இருக்காரு. அதே நேரத்துல இறந்து போனவரோட மனைவி வந்து ஜே கிட்ட கதறி கதறி அழுறாங்க. இதை பார்க்கும்போது அவருக்கு மனசே உடைஞ்சு போயிடுது. எப்படியாவது அவனை நான் என் கையாலேயே பிடிச்சு கொல்லுவேன் அப்படின்னு சபதம் எடுக்கிறாரு. போலீஸும் அந்த கொலைகாரங்களை தீவிரமா தேடிட்டு இருக்காங்க. சில வருடங்களும் கடந்து போயிடுது. அது போல ஒரு நாள் அவங்க அந்த கொலைகாரங்களை எப்படி பிடிக்கிறதுன்னு மீட்டிங் போட்டுட்டு இருக்கும்போது அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு யாரோ ஒருத்தன் போன் பண்ணி அந்த கொலைகாரங்களை பத்தி ஏதோ துப்பு கொடுக்குறான். இவங்களும் அதை கேட்டுட்டு வேக வேகமா அவங்களை பிடிக்கிறதுக்காக கிளம்புறாங்க. அப்போ ஜேவும் தன்னோட அசிஸ்டன்ட் மின்னும் கிளம்புறாங்க. மின்னுக்கு ஜேவை ரொம்ப பிடிக்கும். ஜே மின் கிட்ட என்ன சொல்றாருன்னா, எப்பவுமே இது போல ஆபத்தான விஷயங்களுக்கு ரொம்ப முன்னாடி போகாத, கொஞ்சம் ஜாக்கிரதாவே இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் கிளம்பி அந்த கொலைகாரனை தேடி போக ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல அந்த கொலைகாரனை காட்டுறாங்க. அவன் யாரோ ஒரு பொண்ணோட பாடியை வச்சுக்கிட்டு அதை துண்டு துண்டா அறுத்துக்கிட்டே ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். அவங்க எல்லாரும் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. அப்ப அவங்க வந்ததை எப்படியோ அந்த கொலைகாரன் உணர்றான். ஜேவும் தன்னோட டீமை கூட்டிக்கிட்டு அந்த கொலைகாரனோட இடத்துக்குள்ள போறாரு. அப்ப அந்த ரூமுக்குள்ள ஒரு பொண்ணோட பாடி தலை வெட்டப்பட்டு முண்டமா கிடக்கிறத பார்த்து ஜே ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. அப்ப அந்த கொலைகாரன் இவங்களை பார்த்துட்டு ஒரு கதவு வழியா தப்பிச்சு போக ஆரம்பிக்கும் போது ஜேவோ அவனை பார்த்துட்டு பின்னாடியே துரத்திட்டு போறாரு. கூடவே மின்னும் ஜேவை பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறாரு. அந்த கொலைகாரன் ஒரு கார் எடுத்துக்கிட்டு வேகமா கிளம்புறான். பின்னாடியே ஜேவும் மின்னும் இன்னொரு கார்ல அவனை துரத்திக்கிட்டே போறாங்க. ரொம்ப பயங்கரமா அந்த சேஸ் போயிட்டு இருக்கும்போது அந்த கொலைகாரனோட கார் கண்ட்ரோலை இழந்து ரோட்டோரமா முட்டி அப்படி பறந்து போய் குப்பரை விழுது. அடிப்பட்ட அவனும் அந்த கார்ல இருந்து இறங்கி வேகமா ஒரு காட்டை நோக்கி ஓடிட்டு இருக்கான். ஜேவும் மின்னும் அவனை பின்னாடியே துரத்திக்கிட்டே போறாங்க. அவங்க அவனை துரத்திக்கிட்டே போகும்போது ஒரு இடத்துல அவன் காணாம போயிடுறான். உடனே ஜேவும் மின்னும் தனித்தனியா போய் அவனை தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல அந்த கொலைகாரன் மின்ன தாக்கிட்டு அங்க இருந்து மறுபடியும் தப்பிச்சு ஓடுறான். ஜே மின்னு கிட்ட மத்த போலீஸ்காரங்க எல்லாம் கூப்பிடுன்னு சொல்லிட்டு அந்த கொலைகாரன் துரத்திக்கிட்டே ஓடுறாரு. ஓடி போன அவனும் அந்த காட்டுக்குள்ள ஒரு பள்ளத்தை பார்த்துட்டு பயந்து போய் நின்னுடுறான். ஆனா வேகமா வந்த ஜே அவனை அப்படியே முட்டி அந்த பள்ளத்துக்குள்ள ரெண்டு பேரும் விழுறாங்க. கொஞ்ச நேரத்துல ஒரு சத்தமும் வரல. மின்னும் அந்த பக்கமா வந்து ஜேவை கத்தி கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறாரு. ஆனா பதிலுக்கு அவருக்கு எந்த குரலும் கேட்கல. அதோட அந்த சீனை முடிச்சிடுறாங்க. அடுத்த சீன்ல அந்த மொத்த போலீஸ் டீமும் அந்த காட்டுக்குள்ள கேம்ப் போட்டு ஜேவியும் அந்த கொலைகாரனையும் தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக முடிவு எடுக்கிறாங்க. அப்ப அந்த டீமோட கேப்டன் எந்தெந்த இடத்தெல்லாம் தேடணும்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டுட்டு எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்காரு. அந்த கேம்புக்கு ஜேவோட மனைவியும் அவரோட மகளும் வந்துடுறாங்க. அவங்க அந்த கேப்டன் கிட்ட என்னோட ஹஸ்பண்ட் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கவலைப்படாதீங்கம்மா, எங்களோட மொத்த டீமும் அவர் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிருவாங்க, நீங்க எதுக்காகவும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அவங்களும் ராத்திரி பகல்னு பார்க்காம அவரை தேடி அலையறாங்க. நாட்களும் செல்லுது. கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆகியும் அவரை கண்டுபிடிக்க முடியல. அப்ப அந்த கேப்டனுக்கு அவரோட சுப்பீரியர் ஆபீசர் போன் பண்ணி ஜேவை தேடி கண்டுபிடிக்கிறத நிறுத்திக்க சொல்றாரு. அந்த கேப்டன் எவ்வளவு சொல்லியும் அந்த ஆள் கேட்கற மாதிரி தெரியல. இவரும் வேற வழி இல்லாம அந்த விஷயத்த அவரோட டீமுக்கு சொல்றாரு. இதை கேட்ட உடனே அவங்க எல்லாருமே பயங்கர கடுப்பாகிறாங்க. அப்ப இத்தனை நாள் தேடினது வீணா, இப்படி கடைசி நேரத்துல கைவிட்டா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு ஜேவோட மனைவியும் ரொம்ப வருத்தத்தோட அந்த கேப்டன் கிட்ட கண்ணீர் விட்டு அழறாங்க. ஆனா அவரால் எதுவுமே செய்ய முடியல. அடுத்த சீன்ல அந்த போலீஸ் ஸ்டேஷனை காட்டும் போது அவங்களும் அந்த கொலைகாரங்களை பத்தி ஏதாவது துப்பு கிடைக்குமான்னு பாத்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே வேகமா ஒரு கார் வந்து அவங்களோட ஸ்டேஷன் கேட்டு பக்கத்துல முட்டி நிக்குது. உடனே அந்த ஸ்டேஷன்ல இருக்கிற எல்லாரும் பதறி அடிச்சுக்கிட்டு போய் அந்த காரை பார்க்கும்போது மின் அந்த காரோட கதவு ஓபன் பண்றாரு. பேசஞ்சர் சீட்ல பார்த்தா ஜே பலத்த காயத்தோட மயக்கமான நிலையில கையில விலங்கு போட்டபடி அந்த காருக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்காரு. அதே நேரத்துல பக்கத்துல அந்த கொலைகாரனும் டிரைவர் சீட்ல அடிபட்டு கிடக்குறான். உடனே இவங்க எல்லாரும் அவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்திடுறாங்க. அடுத்த சீன்ல ஹாஸ்பிட்டல்ல காட்டுறாங்க. அதுல ஜே கண்ணு முழிச்சு இப்ப நான் எங்க இருக்கேன், கடைசி அந்த கொலைகாரனை பிடிச்சது மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே அவர் கண்ணை திறந்து அவர் கை பார்க்கும்போது அவர் கையில விலங்கு போட்டிருக்கு. என் கை ஏன் விலங்கு போட்டிருக்காங்கன்னு அவர் பதறி அடிச்சுக்கிட்டு எழுந்து உட்கார்றாரு. அப்போ அவர் மெதுவா அந்த கண்ணாடியை பார்த்தா அதுல அந்த கொலைகாரன் தெரியறான். அவருக்கு ஒண்ணுமே புரியல. எப்படி அந்த கொலைகாரன் உடம்புல நம்ம பூந்தோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த கண்ணாடியை உடைச்சிடுறாரு. ஹே, செம்ம ட்விஸ்டா இருக்குல்ல. இப்ப அந்த கொலைகாரனோட உடம்புல ஜே இருக்காரு. அப்படின்னா ஜேவோட உடம்புல யார் இருக்கா? வேற யாருங்க, அந்த கொலைகாரன் தான் இருக்கான். அடிப்பட்ட அவரை பாக்குறதுக்காக அவரோட மகளும் மனைவியும் அங்க வராங்க. ஆனா இப்போ ஜே உடம்புல இருக்கிறது அந்த கொலைகாரன் சார்லி. அவரை பார்த்த உடனே அவரோட மனைவி, நீங்க செத்து போயிட்டீங்கன்னு நினைச்சேன், இத்தனை நாளா எங்க இருந்தீங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஜேவை ஒரு டாக்டர் செக் பண்ணும்போது அவருக்கு பேச முடியல. அவருக்கு தலையில பலமா அடிபட்டதுனால கொஞ்ச நாளைக்கு அவர் அம்னிஷியால தான் இருப்பாரு. அவர் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணாதீங்க, அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா தான் பழைய விஷயங்கள்லாம் ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதையும் அவரோட மனைவி புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்த சீன்ல சார்லியோட உடம்புல இருக்கிற ஜேவை காட்டுறாங்க. அவர் மனசுக்குள்ள மறுபடியும் மறுபடியும் என்ன நடந்திருக்கோன்றதை யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அவருக்கு இதெல்லாம் நம்பவே முடியல. அப்ப அந்த ரூமுக்கு வர ஒரு போலீஸ்காரனை பார்த்து அவரு, எனக்கு ஒரு ஆள் கிட்ட பேசணும், அவங்க கிட்ட மட்டும் தான் நான் எல்லா விஷயத்தையும் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் யார்கிட்ட பேசணும்னு கேக்குறாருன்னா அவரோட அசிஸ்டன்ட் மின் கிட்ட தான் பேசணும்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த போலீஸ் கேப்டனும் மின்னோட ஜாக்கெட்ல மைக்கெல்லாம் செட் பண்ணிட்டு அந்த கொலைகாரனை பாக்கிறதுக்காக அவரை உள்ள அனுப்புறாங்க. மின்னும் கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணும்ன்றதுக்காக அந்த கொலைகாரனை விட்டு கொஞ்சம் தள்ளியே உட்காந்துட்டு, என்னதுக்கு வர சொன்ன, என்கிட்ட நீ என்ன பேசணும் அப்படின்னு கேக்குறாரு. அப்ப சார்லி உடம்புக்குள்ள இருக்கிற ஜே மின்ன பார்த்து, எந்த ஒரு ஆபத்தான விஷயம் பண்ணும்போது முன்னாடி போகாத, எப்பவும் பொறுமையாவே முடிவெடு அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட மின்னுக்கு பயங்கரமான ஷாக். ஏன்னா அந்த விஷயத்த ஜே மட்டும் தான் மின் கிட்ட சொல்லுவாரு. அப்ப மின் தன்னோட சட்டக்குள்ள இருக்கிற மைக்கை உணர்ந்துட்டு அந்த ரூமை விட்டு வெளியே போய் தன்னோட ஜாக்கெட்டை கழட்டி அந்த கேப்டன் கிட்டயே கொடுத்துட்டு வந்துடுறாரு. மறுபடியும் அவர் வந்து ஜே கிட்ட பேசும்போது அவர் மின்ன பார்த்து 2 வருஷத்துக்கு முன்னாடி என் பார்ட்னர் இதே கொலைகாரங்களை பிடிக்கிறதுக்காக தான் தன்னோட உயிரை விட்டான் அப்படின்னு சொல்லும் போது மின்னுக்கு இன்னும் ஷாக் அதிகமாகுது. எங்களை பத்தி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க, அவ்வளவு பெரிய புத்திசாலியா நீ அப்படின்னு ஜேவை பார்த்து மின் சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கும் இதெல்லாம் நம்பவே முடியல. அப்போ ஜே மின் கிட்ட, அன்னைக்கு நான் பள்ளத்துல விழுந்தது எனக்கு ஞாபகம் இருக்கு, அதுக்கப்புறம் அவன் என் முகத்தை மூடி எங்கேயோ இழுத்துட்டு போற மாதிரி தெரிஞ்சது. அப்ப அங்க ஒரு பேர் பலகையை பார்த்தேன், அதுல சங்குன்னு போட்டிருந்தது. அதுக்கப்புறம் நான் ஏதோ ஒரு பெட்ல படுத்திருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனா அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்ததுன்னு ஞாபகமே இல்ல. அவன் கண்டிப்பா என்னோட உடம்புல ஏதோ பண்ணிருக்கான், அதுக்கான சாட்சி தான் இதுன்னு சொல்லிட்டு அவரோட தோள் பட்டையில ஒரு தழும்பு இருக்கிறத காட்டுறாரு. என்னடா நீ பாட்டுக்கு உளறிட்டே இருக்கேன்னு மின்னு சொல்லும் போது அதுக்கு ஜே அவர்கிட்ட, உனக்கு இன்னுமா புரியல, நான் தான் ஜே, அவனோட உடம்புல இப்ப நான் இருக்கேன், என்னோட உடம்புல இப்ப அவன் இருக்கான்னு சொல்றாரு. அதை கேட்டுட்டு மின்னு கடுப்பாயி, என்னடா பைத்தியக்கார மாதிரி உளறிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது, உனக்கு ஞாபகம் இருக்குதா, நம்ம ரெண்டு பேரும் எப்பவுமே வேலைக்கு கிளம்பும் போது எனக்கு முன்னாடி நீ போகாதன்னு நான் சொல்லுவேன், இது கூட உனக்கு ஞாபகம் வரலன்னு ஜே சொல்லும் போது மின் அப்படியே ஷாக் ஆகி பாக்குறாரு. ஏன்னா அதை தான் எப்பவுமே ஜே மின் கிட்ட சொல்லுவாரு. அப்போ ஜே மின் கிட்ட, என்னை எப்படியாவது காப்பாத்து, என் குடும்பத்தையும் எப்படியாவது காப்பாத்துன்னு சொல்லும் போது மின்னும் அந்த ரூமை விட்டு வெளியே வந்துடுறாரு. வெளியே நின்றுட்டு இருந்த கேப்டனும் அந்த போலீஸ்காரங்களும் என்ன நடந்ததுன்னு கேட்கும்போது மின் யோசிச்சுக்கிட்டே, அவன் ஒரு பைத்தியக்காரன் ஏதோ உளறிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொல்லிட்டு அவரு ஜே உடம்புல இருக்கிற சார்லியை போய் பாக்குறாரு. அவர் அந்த ரூமுக்குள்ள போய் பார்க்கும்போது சார்லி ஜேவோட குடும்பத்து கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்போ மின் சந்தேகமா ஜேவை பார்த்து, நீங்க உடம்பு சரியா எப்படியாவது வேலைக்கு சீக்கிரம் திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லும்போது சார்லி மின்ன அப்படியே முறைச்சு பாக்குறான். அதுக்கப்புறம் மின்னும் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இப்போ ஜே உடம்புல இருக்கிறது சார்லி தான் மின் கொஞ்சம் கொஞ்சமா நம்ப ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் மின் ஜே சொன்ன சங்கு அப்படின்ற இடத்துக்கு தன்னோட கார் எடுத்துக்கிட்டு கிளம்புறாரு. அதே நேரத்துல ஜே உடம்புல இருக்கிற சார்லியும் ஜேவை பாக்குறதுக்காக அவரோட ரூமுக்குள்ள வரும்போது சார்லி உடம்புல இருக்கிற ஜே செம்ம கோவமாகி அவரை பார்த்து கத்த ஆரம்பிக்கிறாரு. அப்போ சார்லி ஜேவை பார்த்து, தேவையில்லாம கத்திட்டு இருக்காத, உன் குடும்பம் இப்ப என்கிட்ட இருக்கு, நீ இந்த விஷயத்தெல்லாம் யார்கிட்டனா சொன்னீனா உன் மனைவியும் மகளையும் கொடூரமா கொலை பண்ணி போட்டுருவேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட ஜேவும் அமைதியா உட்காந்துட்டு, நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேன் அப்படின்னு கேக்குறாரு. அப்ப சார்லி ஜே கிட்ட, உன்னோட பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ், பாஸ்வேர்டு, உன்னோட மொத்த பேக்ரவுண்டையும் எனக்கு சொல்லுன்னு சொல்லிட்டு தன்னோட போன்ல ரெக்கார்டை ஆன் பண்ணிட்டு ஜே சொல்ல சொல்ல எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிக்கிறான் சார்லி. இப்போ சார்லிக்கு ஜேவோட மொத்த இன்ஃபர்மேஷனும் கிடைச்சிடுது. கார் எடுத்துட்டு போன மின்னும் அந்த சங்கு அப்படின்ற இடத்துக்கு போய் சேர்ந்துடுறாரு. அங்க போய் பார்க்கும்போது ஒரு பழைய ட்ரக் ஒண்ணு நிக்குது. அவர் அதுக்குள்ள போய் பாக்குறாரு. அதுல ஜே சொன்ன மாதிரி ஒரு பெட் இருக்கு. பக்கத்திலேயே ரத்த கரைப்பட்ட சில துணிகள்லாம் இருக்கு. அதை பார்த்துட்டு மின்னும் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அதே நேரத்துல ஜே உடம்புல இருக்கிற சார்லியை காட்டுறாங்க. அவன் தன்னோட போன்ல ரெக்கார்ட் பண்ணதை போட்டு கேட்டுக்கிட்டு ஒரு மாதிரி வில்லத்தனமான சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்கான். அடுத்த சீன்ல மின்ன காட்டுறாங்க. அவர் நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஜேவோட நண்பரோட உடலை போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டரை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாரு. அப்ப அவர் அந்த டாக்டர் கிட்ட, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன் டாக்டர், ரெண்டு மனுஷங்க தங்களோட உடம்ப மாத்திக்க முடியுமா, அதுக்கு ஏதாவது சர்ஜரி இருக்கான்னு கேட்கும்போது, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா, அந்த மாதிரி சர்ஜரி எல்லாம் இது வரையும் கிடையாது, நீ எதனா படம் எடுக்க போறியான்னு அவர் கேட்கும்போது, இல்ல டாக்டர் சும்மா தான் கேட்டேன்னு சொல்லி மின்னும் அப்படியே மழுப்பிடுறாரு. இதுல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, மின்னுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஜே மேல நம்பிக்கை வருது. அடுத்த சீன்ல அந்த ஹாஸ்பிட்டல்ல ஜே உடம்புல இருக்கிற சார்லியை காட்டுறாங்க. அவன் ஜேவோட மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு ஜேவோட ரூம் கதவை திறந்து அவனை பார்த்துக்கிட்டே ஒரு கேவலமான சிரிப்பு சிரிக்கிறான். அதே நேரத்துல அவரோட மனைவி மேல கையை போட்டு ஜேவை வெறுப்பேத்துறான். அதை பாக்குற ஜேவால தாங்கிக்கவே முடியல. அவரும் கோவத்துல கத்தி கதறாரு. யோசிச்சு பாருங்க, தன்னோட மனைவியை எவனோ ஒரு கொலகாரன் கூட்டிட்டு போகும்போது எப்படி இருக்கும். அடுத்த சீன்ல மின்ன காட்டுறாங்க. அவர் தன்னோட கார்ல உட்காந்துக்கிட்டு ஜேவோட நினைவுகளை நினைச்சிட்டு இருக்காரு. அவரால் நடக்கிற விஷயம் எதையும் நம்பவே முடியல. அதே நேரத்துல நம்பாமலும் இருக்க முடியல. ஏன்னா எல்லா டீடைல்ஸையும் அப்படியே அவன் சொல்றானே. அதுக்கப்புறம் அந்த போலீஸ்காரங்க சார்லி உடம்புல இருக்கிற ஜேவை எங்கேயோ கூட்டிட்டு போறதுக்காக தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஜே மின் கிட்ட, தயவு செஞ்சு நான் சொல்றதை நம்பு, எனக்கு எப்படியாவது உதவி பண்ணு, என் மனைவியும் குழந்தையும் ஆபத்துல இருக்காங்க, நான் வெளியே போனா மட்டும்தான் அவங்கள காப்பாற்ற முடியும், என்னை தப்பிக்க விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதே நேரத்துல ஜே உடம்புல இருக்கிற சார்லியும் காட்டுறாங்க. அவனும் சந்தோஷமா ஜேவோட மனைவியும் குழந்தைய பாக்கிறதுக்காக வீட்டுக்குள்ள போறான். அதுக்கப்புறம் அந்த போலீஸ்காரங்க சார்லி உடம்புல இருக்கிற ஜேவை கூட்டிக்கிட்டு வேற ஒரு ஜெயிலுக்கு ஷிஃப்ட் பண்றதுக்காக கூட்டிட்டு போறாங்க. அப்ப அங்க இருந்த பத்திரிகையாளர்களும் பொதுமக்களும் அவனை போட்டு சரமாரியா அடிக்கிறாங்க. எப்படியோ அவனை அவங்க கிட்ட இருந்து காப்பாத்தி வண்டிக்குள்ள ஏத்திடுறாங்க. வண்டியில போயிட்டே இருக்கும்போது ஜே மின் கிட்ட, தயவு செஞ்சு நான் சொல்றதை புரிஞ்சுக்க, என்னை விட்டுடுன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்காரு. ஆனா மின் அதெல்லாம் கேட்கற மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் அவரை கூட்டிக்கிட்டு போய் ஒரு ஜெயிலோட செல்லுக்குள்ள போட்டு மூடிடுறாங்க. அவர் அங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமான்னு பாத்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வேற வழி தெரியாம தன்னோட தலையையே செவுத்துல போட்டு பயங்கரமா முட்டிக்கிட்டே இருக்காரு. அவரோட தலையில பலத்த காயமாயி ரத்தம் சொட்ட சொட்ட அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்காரு. இதை பார்த்த போலீஸ்காரங்க அவரை தடுத்து அங்க இருந்து கூட்டிட்டு போய் ஒரு ஆம்புலன்ஸ்ல ஏத்தி ஹாஸ்பிட்டல் போறதுக்காக தயாராகிறாங்க. அப்போ அவரு அந்த போலீஸ்காரங்களை எப்படியோ அடிச்சு போட்டுட்டு அந்த ஆம்புலன்ஸ்ல இருந்து எப்படியோ தப்பிச்சு ஓடிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த நியூஸும் அந்த ஊர்ல பயங்கரமா வைரல் ஆயிடுது. அந்த நியூஸை டிவியில பாத்துட்டு இருக்க ஜேவோட உடம்புல இருக்க சார்லி அவன் கையில இருக்கிற போனை பாக்குறான். அதுல அப்படியே ஜே போற வழியெல்லாம் ஜிபிஎஸ்ல காட்டிக்கிட்டே இருக்கு. தப்பிச்சு போன ஜேவும் ஒரு ட்ரெஸ்ஸை திருடி அதை மாட்டிக்கிட்டு நேரா தன்னோட சொந்த வீட்டுக்கே வராரு. அவர் அந்த வீட்டுக்கு வெளியே நின்னுட்டு அந்த வீட்டுக்குள்ள பார்க்கும்போது சார்லிக்கும் ஜே பக்கத்துல தான் இருக்கான்றது அந்த ஜிபிஎஸ்ல தெரியுது. அவனும் அந்த கண்ணாடி வழியா நின்னுட்டு ஜேவை பார்த்துக்கிட்டே அவரோட மகளை ஒரு மாதிரி தொடரான். அதை பார்க்கும்போது ஜேக்கு அப்படியே வயிறு பத்திக்கிட்டே எரியுது. உன்னை கொல்லாம விட மாட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்ப சார்லி அந்த ஜன்னலை திறந்து ஒரு செல்போனை தூக்கி போடுறாரு. அந்த போனை எடுத்து ஜேவும் அதுல வர கால் அட்டன் பண்ணி பேசும்போது சார்லி தான் பேசுறான். அப்போ ஜே பயங்கர கோவத்துல, என்னோட குடும்பத்தை மட்டும் நீ தொட்ட என் கையாலேயே உன்னை கொன்னுடுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அதெல்லாம் இப்போதைக்கு நான் செய்யற மாதிரி இல்ல, அதுவும் இல்லாம உன்னோட உடம்ப நான் திருடிக்கலாம் இல்ல, கொஞ்ச நாளைக்கு வாடகைக்கு தான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்றான். என்னது வாடகைக்கா, நீ சொல்றது எனக்கு புரியலன்னு ஜே சொல்லும் போது அதுக்கு சார்லி, எனக்கு ஒரு முக்கியமான காரியம் உன்னால ஆகணும், நான் இருக்கிற இடத்த பத்தி போலீஸுக்கு துப்பு கொடுத்தவங்க என்னோட பார்ட்னர்ஸ் 3 பேர் இருக்கானுங்க, அவனுங்களே நீ எனக்காக கண்டுபிடிச்சு கொடுக்கணும், இதை மட்டும் செஞ்சிட்டீன்னா உன் உடம்ப உன்கிட்டயே திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றான். இது எப்படி என்னால முடியும், நான் எப்படி இதெல்லாம் செய்யறதுன்னு கேட்கும்போது, பைத்தியக்கார மாதிரி உளராத, இப்பதான் என்னோட மூஞ்சி உன் முகத்துல இருக்கே, அது போதும் நீ அவனுங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு, நான் சொல்ற மாதிரி செய், நாளைக்கு காலையில சரியா 10 மணிக்கு யங்சான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போ, அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு குப்பைமேட்ல பிச்சைக்கார மாதிரி ஒருத்தன் இருப்பான், அவனை போய் பாத்தீனா அவனே உன்னை கூட்டிட்டு போவான்னு சொல்றான் சார்லி. அதை கேட்ட ஜேவும் அடுத்த நாள் காலையில அதே நேரத்துல அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல போறாரு. அவரு போகும்போதே அந்த போன்ல இருந்து மின்னுக்கு போன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காரு. சொல்லி முடிச்சுட்டு அதே இடத்துக்கு போய் பார்க்கும்போது பிச்சைக்கார மாதிரி ஒரு வயசான ஆளு வந்து பார்த்து ஜே கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். அவன் அவரை சார்லின்னு நினைச்சு பேசிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த கிழவன் ஜேவை கூட்டிக்கிட்டு ஒரு பில்டிங் குள்ள போறான். அப்போ ஜே அந்த கிழவன் கிட்ட, எதுக்காகடா என்ன போலீஸ் கிட்ட மாட்டி விட்டீங்க, உங்களால தான் நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது, உன்னை போலீஸ் கிட்ட போட்டு கொடுத்தது நான் ஒன்னும் இல்ல, யோகான் தான் அந்த வேலையை பண்ணான். அவனுக்கு நம்ம கூட்டத்துக்கு தலைவனானுன்னு ஆசை, அப்ப கூட நான் உனக்கு சப்போர்ட் பண்ணேன், அவன் தான் எதையும் கேட்காம போலீஸ் கிட்ட உன்னை போட்டு கொடுத்தான்னு சொல்றான். அதுக்கு ஜே, என்னால இதெல்லாம் நம்ப முடியாது, மத்த ரெண்டு பேர்கிட்டயும் பேசினா மட்டும்தான் உண்மை என்னன்னு எனக்கு தெரிய வரும், நான் அவனுங்களை பார்த்தாகணும்னு கேட்கும்போது அந்த கிழவன் ஜேவை பார்த்து, நீ பேசுறத பார்த்தா பழைய சார்லி மாதிரி இல்லையே, உன் குரல்ல ஏதோ வித்தியாசம் தெரியுது, நீ பேசுறதும் ஏதோ சந்தேகமாவே இருக்கு, உண்மையை சொல்லு, நீ யாருன்னு கேக்குறான். அதே நேரத்துல அந்த இடத்துக்கு மின்னும் வந்துடுறாரு. அப்ப ஜே அந்த கிழவன் கிட்ட, உங்களெல்லாம் புடிச்சு உள்ள போட்டாதான் எனக்கு நிம்மதின்னு சொல்லும் போது அந்த கிழவன் ஒரு கத்தி எடுத்து ஜேவை பயங்கரமா தாக்க ஆரம்பிக்கிறான். அவன் ஜேவை அடிச்சு போட்டு கத்தியில குத்த வரும்போது மின்னு வந்து அந்த கிழவனை புடிச்சிடுறாரு. அப்ப அவங்க ரெண்டு பேரும் அந்த கிழவனை அடிச்சு போட்டுட்டு ஜே மின் கிட்ட, அந்த கும்பல்ல இவனும் ஒருத்தன், இவன் கிட்ட கேட்டா அவனுங்க எல்லாரும் எங்க இருக்கிறாங்கன்ற உண்மையை சொல்லிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அந்த கிழவனை கூட்டிட்டு அந்த சங்குன்ற இடத்துக்கு வந்து அதே ட்ரக்குக்குள்ள அந்த பெட்ல படுக்க வச்சு அவங்க கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல மின்னும் அவன் பேசுறத அப்படியே வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஜே அந்த கிழவனோட கால்ல ரெண்டு ஒயரை கனெக்ட் பண்ணி அதுல ஹை வோல்டேஜ் ஆன் பண்றாரு. அந்த கிழவனும் வலி தாங்க முடியாம கொஞ்சம் கொஞ்சமா உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறான். அப்போ ஜே அந்த கிழவன் கிட்ட, நீங்களாம் என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க, எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லுன்னு கேட்கும்போது அந்த கிழவன் அதுக்கு, நம்ம 4 பேர், அதுல யோவானும் லீயும் சில பொண்ணுங்களை கடத்திட்டு வருவானுங்க, அவளுங்களை லீ தான் கொலை பண்ணுவான், நீ அந்த பொண்ணுங்களை கொஞ்சம் கொஞ்சமா துண்டு துண்டா வெட்டி ரசிப்ப, இதுதான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னு சொல்றான். அதை கேட்டுட்டு ஜே கடுப்பாய், மிருகங்களாடா நீங்களா, அநியாயமா இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவனுங்க ரெண்டு பேரும் எங்க இருக்கிறாங்கன்னு கேட்டுக்கிட்டு அந்த கிழவனோட கால்ல பெரிய பெரிய ஆணி எடுத்து பலமா அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அவனை வலி தாங்க முடியாம லீ இருக்கிற இடத்த சொல்லிடுறான். அதுக்கப்புறம் அந்த கிழவனை அந்த கார் டிக்கியில போட்டுட்டு ரெண்டு பேரும் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த சீன்ல ஒரு ஹாஸ்பிட்டல காட்டுறாங்க. அதுல அந்த கிழவனை மின் அட்மிட் பண்ணிடுறாரு. அடுத்த சீன்ல மின் தன்னோட கேப்டன் கிட்ட போய், கேப்டன் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், உங்களுக்கு இந்த கூடு விட்டு கூடு பாயறதெல்லாம் நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. என்னடா சம்பந்தமே இல்லாம பேசிட்டு இருக்கேன்னு அவர் கேட்கும்போது அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் அவர் சொல்றாரு. எனக்கு என்ன சார்லி உடம்புல இருக்கிறது ஜேன் தான் தோணுது, ஏன்னா எல்லா விஷயத்தையும் அவன் கரெக்டா சொல்றான், அதுவும் இல்லாம அந்த கிழவனை பிடிக்கிறதுக்கு அவன் தான் உதவி செஞ்சான், அடுத்தது லீன்ற ஒருத்தனையும் தேடி போயிருக்கான் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்டுட்டு ஷாக்காய் பாக்குற அந்த கேப்டன், பைத்தியக்கார மாதிரி உளறிட்டு இருக்காத, இதை பத்தி இனிமே என்கிட்ட பேசின உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டு அங்க இருந்து அவர் எழுந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் மின்னும் ஜேவோட மனைவிக்கு போன் பண்ணி நான் இன்னைக்கு வீட்டுக்கு வரலாமான்னு கேக்குறாரு. அவங்களும் வாங்கன்னு சொல்றாங்க. அவருக்கு என்ன கவலைன்னா அங்க சார்லி இவங்களை ஏதாவது பண்ணிடுவான்ற ஒரு பயம்தான் அவருக்கு. வீட்டுக்கு போற மின் அவங்க எல்லாரும் கூட உட்காந்து கேஷுவலா சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அப்ப அவர் ஜே உடம்புல இருக்கிற சார்லி கிட்ட பேசிட்டே இருக்கும்போது அவங்களோட பொண்ணு, மின் நீ பேசுறது வித்தியாசமா இருக்கே, நீ எப்பவுமே அப்பாவை பேர் சொல்லி தானே கூப்பிடுவ, இப்ப என்ன சாருன்னு கூப்பிடுறேன்னு கேக்குறாங்க. அப்ப சார்லியும் மின்ன ஒரு மாதிரி பாக்குறான். அவனுக்கு இப்போ மின் மேல லைட்டா ஒரு டவுட் வருது. அதுக்கு மின்னும் ஏதோ சொல்லி மழுப்பிடுறாரு. அதை சொல்லிக்கிட்டே மின் அந்த பொண்ணு கிட்ட உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. என்ன மாதிரி பிரச்சனை அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும்போது, இல்ல யாராச்சும் வெளியே உங்ககிட்ட வம்பு பண்ணாங்கன்னா என்கிட்ட சொல்லு, அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட காமெடியா பேசிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன பயம்னா இவங்க குடும்பத்துக்கு சார்லியால ஏதாவது ஒரு ஆபத்து வந்துரும்ன்ற பயம். அடுத்த சீன்ல ஜேவை காட்டுறாங்க.
அவரும் லீவுன்ற ஒருத்தனை தேடி போயிட்டு இருக்காரு. அதே நேரத்துல சார்லி அவங்க ஆபீஸ்க்கு வரான். அப்போ அந்த கேப்டன் கம்ப்யூட்டர்ல இந்த கூடு விட்டு கூடு பாயறத பத்தி பாத்துட்டு இருக்காரு. அப்ப சார்லி அந்த கேப்டன் கிட்ட, என்ன கேப்டன் ஏதோ பிஸியா இருக்கீங்க போல இருக்குன்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, கொஞ்சம் வேலை அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாரு. அவருக்கு இப்ப சார்லி மேல லைட்டா ஒரு டவுட் வருது. ஒருவேளை மின் சொன்னது உண்மையா இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அடுத்த சீன்ல ஜேவை காட்டுறாங்க. அவரு ஒரு கறிக்கடை மார்க்கெட்டுக்கு வராரு. அவர் அங்க வந்து லீயை தேடிட்டு இருக்கும்போது லீ ஜேவை பார்த்துட்டு மெதுவா எழுந்து போறான். ஜேவும் லீயை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறாரு. ஒரு இடத்துக்குள்ள போன உடனே லீ ஒரு கத்தி எடுத்து ஜேவை தாக்கறதுக்கு ஆரம்பிக்கிறான். உன்னை நான் அப்பவே போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுத்தேன், நீ எப்படியோ தப்பிச்சு வந்துட்ட, ஆனா இந்த வாட்டி என்கிட்ட நீ தப்பிக்கவே முடியாதுன்னு லீ சொல்லிட்டு இருக்கும்போது, எனக்கு அப்பவே தெரியும்டா, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீயும் யோகானும் தான், உங்களை நான் சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லி ஜே சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான சண்டை நடக்குது. அந்த சண்டையில எப்படியோ ஜே லீயை போட்டு பலமா அடிச்சிட்டு இருக்கும்போது மறுபடியும் அவருக்கு அந்த தலைவலி வருது. அவர் ஒரு நிமிஷம் அப்படியே தலையை பிடிச்சிக்கிட்டு கீழே உட்காந்துட்ட உடனே லீ ஒரு சுத்தி எடுத்து ஜேவை போட்டு தலையிலேயே அடிச்சிடுறான். அதே நேரத்துல மின்னும் ஜேவை தேடிக்கிட்டு அந்த மார்க்கெட்டுக்கு வராரு. அப்போ அவரு விடாம ஜேக்கு போன் பண்ணிட்டே இருக்காரு. அடுத்த சீனை காட்டும் போது ஜே தலை கீழே தொங்கிட்டு இருக்காரு. அப்ப லீ தூரத்துல நின்னுக்கிட்டு ஒரு கத்தியை கூர்மப்படுத்திக்கிட்டே, உன்னை நாங்க எப்படியாவது போலீஸ் கிட்ட மாட்டி விடலான்னு பார்த்தோம், நீ அவனுங்கிட்ட இருந்து தப்பிச்சிட்ட, ஆனா இப்ப என்கிட்ட வந்து நல்லா வசமா மாட்டிக்கிட்ட, நீ எத்தனை பொண்ணுங்களை கொன்னு இருப்ப, அதுவும் உயிரோட இருக்கும் போதே அவங்க கை காலை வெட்டியிருக்க, இப்ப கொடுமையை பத்தியா, அதே விஷயத்தை தான் நான் உனக்கு இப்ப பண்ண போறேன்னு சொல்லிக்கிட்டே இப்போ உன் கையில இருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லிக்கிட்டே அந்த கையை வெட்ட ஆரம்பிக்கிறான். ஜேவும் வலி தாங்க முடியாம கத்துறாரு. இப்படியே செஞ்சா நல்லா இருக்காதே, உனக்கு பிடிச்ச பாட்டை போட்டுக்கிட்டே செய்வோம்னு சொல்லி அந்த பாட்டை லீ பிளே பண்றான். அப்போ ஜேக்கு மண்டக்குள்ள மறுபடியும் ஞாபகங்கள்லாம் வர ஆரம்பிக்குது. அவர் பெண்கள் எல்லாம் கொலை பண்ணது, அந்த போலீஸ் கிட்ட எப்படியோ மாட்டினது. அப்பதான் அவருக்கு அந்த போலீஸ் அரெஸ்ட் பண்ணப்போ அந்த காட்டுக்குள்ள என்ன நடந்ததுன்னு ஞாபகம் வருது. அப்போ ஜே சார்லிய புடிச்சு அவனை பயங்கரமா போட்டு தாக்குறாரு. உன்கிட்ட இருந்து உண்மையை எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும்டான்னு சொல்லும் போது, உன்னால முடிஞ்சதை பாத்துக்க, எனக்கு ரத்தம் ஒன்றும் புதுசு கிடையாது, நான் பல பேரை துடிக்க துடிக்க கொன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்றான். அதையும் தான் பாத்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஜே சார்லியை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போறாரு. அவர் அவனை பயங்கரமா போட்டு அடிச்சிட்டு இருக்கும்போது அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான். பைத்தியக்கார மாதிரி சிரிக்காதடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவனை போட்டு அடிக்கிறாரு. அப்ப ஒரு சார்லி அந்த சங்குன்ற இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு அந்த ஆள் இல்லாத பங்கருக்குள்ள வச்சு அவனை கட்டி போட்டுட்டு அவங்க கிட்ட பேசுறாரு. சார்லி ஜேவை பார்த்து, நீ இதெல்லாம் தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க, என்கிட்ட இருந்து எந்த உண்மையும் வர வைக்க முடியாது அப்படின்னு சொல்றான். உன்னால எவ்வளவு நாள் தான் தாக்கு பிடிக்க முடியும்னு நானும் பாக்குறேன்னு சொல்லிட்டு அவர் அவனை டார்ச்சர் பண்றதுக்காக சில பொருட்கள்லாம் மார்க்கெட்ல வாங்கிட்டு ஒரு ஆள் இல்லாத பில்டிங்குள்ள அதுக்காகவே ஒரு செட்டப் ரெடி பண்றாரு. அவன் அந்த இடத்துல சேர்ல கட்டி போட்டு இப்ப பாக்குறான்டா நீ எப்படி உண்மையை சொல்ல மாட்டேன்னு சொல்லி ஒரு கட்டையை வச்சு பயங்கரமா போட்டு அடிக்கிறாரு. அவர் காலையில இருந்து நைட்டு வரையும் அவனை போட்டு அடிச்சுட்டே இருக்காரு. கடைசியில அவன் ஜேவை பார்த்து, என்னப்பா ரொம்ப டயர்ட் ஆயிட்டியா, இன்னும் அடிக்கிறதுனா அடி அப்படின்னு சொல்றான். இன்னும் நான் ஆரம்பிக்கவே இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு ஜே ஒரு பேட்டரி வச்சு அவனுக்கு கரண்ட் ஷாக்லாம் கொடுக்குறாரு. அவனை எல்லா கொடுமையும் தாங்கிட்டே இருக்கான். அவரும் ஒரு கட்டத்துல டயர்டாகி உட்காந்துட்டு, தேவையில்லாம முரண்டு பிடிக்காதடா, என் கையில அடி வாங்கியே செத்துடுவேன், ஒழுங்கா அவனுங்களை பத்தி உண்மையை சொல்லுன்னு கேட்டுட்டு இருக்கும்போது, இதெல்லாம் பண்றதுனால என்கிட்ட இருந்து உண்மையை வர வைக்க முடியும்னு நீ நினைக்கிறியா, உனக்கு இன்னுமா புரியல நான் உன்கிட்ட விளையாடிட்டு இருக்கேன்னு, அது மட்டும் இல்ல நான் இப்ப நினைச்சேன்னா உன்னை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு சொல்லிக்கிட்டே சார்லி தன்னோட நாக்க தானே கடிச்சுக்கிறான். இதை பார்த்த ஜே உடனே ஓடி போய் அவன் வாய்க்குள்ள கையை விட்டு அதை தடுத்து நிறுத்திடுறாரு. அப்போ சார்லி ஜேவை பார்த்து, இப்போ ஒரு நாய் மாதிரி என் முன்னாடி மண்டி போட்டு என்கிட்ட கெஞ்சி கேளு, ஒருவேளை நான் அவனுங்களை பத்தி சொன்னாலும் சொல்லுவேன்னு சொல்லிக்கிட்டே ரொம்ப கொடூரமா ஒரு சிரிப்பு சிரிக்கிறான். இதை பார்த்துட்டு இருந்த ஜேக்கும் இவன் கிட்ட இருந்து எப்படி உண்மையா வர வைக்கிறதுன்னு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் ஜே ரேடியோல நியூஸ் கேட்டுட்டு இருக்கும்போது மேலும் ஒரு பொண்ணு இந்த மாதிரி கொல்லப்பட்டிருக்கான்னு நியூஸ்ல சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ஜேக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுது. உடனே ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு போய் சார்லியோட கழுத்துல வச்சு மரியாதையா உண்மையை சொல்லிடுடா, இல்ல உன்னை கொன்னுடுவான்னு ரொம்ப ஆக்ரோஷமா கத்திட்டு இருக்காரு. அப்போ சார்லியும் பயப்படாம பரவாயில்ல என்ன கழுத்து அறுத்து போடுறா அப்படின்னு சொல்றான். ஆனா அவரால் எதுவுமே செய்ய முடியல. அதுக்கப்புறம் ஜே ஒரு புதுவிதமான ஐடியா யோசிச்சு தன்னோட டாக்டர் ஃப்ரெண்டு கிட்ட உதவி கேட்கிறாரு. அந்த டாக்டரும் ஜேவை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. நீ இத்தனை நாள் காணாம போயிருந்த, எங்க இருந்தேன்னு கேட்கும்போது அவர் எல்லா விஷயத்தையும் சொல்லி சார்லி கிட்ட இருந்து உண்மையை வர வைக்கணும், அதுக்கு எப்படியாவது எனக்கு உதவி செய்யுங்கன்னு அவர் கெஞ்சி கேட்டுட்டு இருக்காரு. அப்ப அந்த டாக்டரும் ஜே கிட்ட சில மருந்துகள் எல்லாம் காமிச்சு இந்த மருந்தெல்லாம் கரெக்டான அளவுல மிக்ஸ் பண்ணி அவனுக்கு ஊசி மூலமா போட்டினா அவனே எல்லா உண்மையும் சொல்லிடுவான். ஆனா இந்த விஷயம் யாருக்கும் வெளியே தெரியாம பாத்துக்க, இது முழுக்க முழுக்க இல்லீகல் அப்படின்னு அந்த டாக்டரும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் ஜேவும் அந்த டாக்டர் சொன்னது போலவே அந்த மருந்தெல்லாம் கலக்கி கொஞ்சம் கொஞ்சமா சார்லிக்கு போட்டுக்கிட்டே வராரு. சில நாள் கழிச்ச அப்புறம் சார்லி ஜேவை பார்த்து நீ யாரு அப்படின்னு கேக்குறான். அப்பதான் ஜேக்கு புரியுது சார்லி இப்ப அந்த கட்டத்துக்கு ரெடி ஆயிட்டான்னு. அப்ப ஜே அந்த டாக்டர் சொன்ன அந்த மருந்தை போட்டு அவன் கிட்ட உன் பேர் என்னன்னு கேக்குறாரு. அவனும் என் பேர் சார்லி அப்படின்னு சொல்றான். அவர் கேட்கிற எல்லா கேள்விகளுக்கும் அவன் அப்படியே பதில் சொல்லிக்கிட்டே வரான். அப்போ அவரு சார்லியோட கூட்டாளிகளை பத்தி கேட்கும்போது அவங்க பேரெல்லாம் அப்படியே புட்டு புட்டு வைக்கிறான். ஆனா அவனுங்க எங்க இருப்பாங்கன்னு கேட்கும்போது அவனுங்களை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, அவனுக்கு எந்த அடையாளமும் கிடையாது, அவங்கள பிடிக்கணும்னா அது என்னால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்றான். அப்பதான் ஜே ஒரு ஐடியா போடுறாரு. அவர் சார்லி கிட்ட இன்னையில இருந்து உன் பேரு சார்லி இல்ல, உன் பேர் ஜே அப்படின்னு சொல்லிக்கிட்டே தன்னை பத்திய எல்லா விஷயத்தையும் சார்லி கிட்ட சொல்லி அவனை முழுக்க முழுக்க ஜேவாவை மாத்திடுறாரு. இப்ப புரியுதாங்க சார்லியோட உடம்புக்குள்ள எப்படி ஜே வந்தாருன்னு. இது எல்லாமே தலை கீழா தொங்கிக்கிட்டு இருக்க சார்லிக்கு இப்பதான் ஞாபகம் வருது. அப்ப சார்லி லீய பார்த்து என்னை வச்சு என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே கட்டி போட்ட தன்னோட கைய அப்படியே மடக்கி உடைச்சி அந்த கட்டுல இருந்து வெளியே வந்துடுறாரு. இதை பார்த்த லீக்கு பயங்கரமான ஷாக். அப்ப சார்லி லீய பார்த்து என்ன ஏன்டா போலீஸ் கிட்ட போட்டு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது, இங்க பாரு நான் எதுவும் செய்யல, எல்லாத்துக்கும் காரணம் யோவான் தான், எதுவா இருந்தாலும் அவன் கிட்ட கேட்டுக்கன்னு சொல்லிக்கிட்டே பக்கத்துல இருந்த கோடாலி எடுத்து சார்லி அடிக்கும் போது அவனும் ஒரு கத்தி எடுத்து லீய குத்திடுறான். உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என்னைய கொல்ல பாப்பன்னு சொல்லிக்கிட்டே மறுபடியும் மறுபடியும் லீய போட்டு குத்தியே கொல்றான். அதுக்கப்புறம் சார்லியோட போனுக்கு மின்னோட கால் கண்டினியூ வந்துட்டே இருக்கு. அவனும் அந்த போனை எடுத்து மின்ன தான் இருக்கிற இடத்துக்கு வர சொல்லி கூப்பிடுறான். மின்னும் வேகமா அந்த இடத்துக்கு போறாரு. ஆனா மின்ன பொறுத்த வரைக்கும் சார்லி தான் ஜே. அவர் அந்த இடத்துக்கு போய் பார்க்கும்போது சார்லி அடிபட்டு கிடக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கான். அப்ப மின் அந்த இறந்து போன லீய பார்த்துட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து சார்லி ஒரு கத்தி எடுத்து மின்ன குத்திடுறான். அவரும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் சார்லியே பார்த்துட்டு இருக்காரு. அப்ப சார்லி சிரிச்சுக்கிட்டே மின்ன பார்த்து, நீ உண்மையிலேயே நான் தான் ஜேன்னு நினைச்சியா? அந்த போலீஸ்காரனா என்னை இத்தனை நாளா ஒரு நாய் மாதிரி யூஸ் பண்ணான், இதெல்லாம் எப்படி நடந்து தெரியுமான்னு சொல்லிக்கிட்டே நடந்த கதை எல்லாத்தையும் மின் கிட்ட சொல்றான். அவரும் அதை அப்படியே உறைஞ்சு போய் பாக்குறாரு. அப்போ சார்லி மின்ன கொடூரமா குத்திட்டு அந்த போலீஸ்காரனுக்கு என்னோட கிஃப்ட் தான்டா நீ அப்படின்னு சொல்லிடுறான். அடுத்த சீன்ல மின்ன தேடி வர போலீஸ் அவர் ரத்த வெள்ளத்துல இறந்து கிடக்கிறத பார்த்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஜேக்கும் சோகம் தாங்க முடியல. அவருக்கு மனசுக்குள்ள குற்ற உணர்ச்சி அப்படியே குறுகுறுக்குது. அவர் பண்ண காரியத்தால தானே மின் அநியாயமா உயிரை விட்டுட்டாரு. இதை எல்லாத்தையும் அந்த கேப்டன் பாத்துக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ரத்தத்தோட தடத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டே ஜே போய் அந்த பில்டிங்க்கு பின்னாடி பார்க்கும்போது சார்லி அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கான். ஆனா ஜேக்கு இப்ப தெரியாது சார்லிக்கு பழைய நினைவெல்லாம் வந்துடுச்சுன்னு. மின்ன ஏன்டா அநியாயமா கொன்னுன்னு கேட்கும்போது நான் ஏன் மின்ன கொல்ல போறேன், லீ தான் மின்ன கொன்னான், நான் பதிலுக்கு லீய கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவனும் பயங்கரமா நடிக்கிறான். இதை ஜேவும் அநியாயமா நம்பிடுறாரு. அப்பா அவர் சார்லி கிட்ட கடைசி ஆளு உனக்கு எங்க இருக்கான்னு தெரியும்ல, ஒழுங்கு மரியாதையா அவனை உயிரோட என்கிட்ட ஒப்படைச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. அவர் அங்கிருந்து போகும்போது சார்லி அவரை பார்த்து ரொம்ப கேவலமான ஒரு சிரிப்பு சிரிக்கிறான். ஏன்னா என்னையாடா ஏமாத்த பார்த்த அப்படின்ற மாதிரி அவனுக்கு மனசுக்குள்ள அப்படி ஒரு சந்தோஷம். ஜேவும் அந்த கேப்டனும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஜே அந்த கேப்டன் கிட்ட மின்ன கொன்னது சார்லி இல்ல லீ தான் அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி உனக்கு தெரியும்னு கேட்கும்போது நான் எல்லா விஷயத்தையும் தெளிவா அப்புறமா சொல்றேன், எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஜே போயிடுறாரு. அப்ப ஜேக்கு ஒரு போன் வருது. அதுல யாரோ ஒருத்தன் ஜே கிட்ட உனக்கு சார்லியை பிடிக்கணும்னா அதுக்கு நான் உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்றான். அடுத்த சீன்ல சார்லியும் அந்த மூணாவது ஆளான யோகானை தேடி அவன் இடத்துக்கே போயிடுறான். அந்த போலீஸ்காரங்கிட்ட நான் ஜாலியா விளையாடிட்டு இருக்கேன், அதுக்கு நீயும் உதவி செய்யணும்னு சொல்லும்போது நீ என்ன கொல்ல வருவேன்னு தெரிஞ்சுதான் அந்த போலீஸ்காரனை நான் இங்க வர சொன்னேன் அப்படின்னு சொல்றான். அப்போ யோகான் சார்லிய உன்னை விட்டா என் உயிருக்கு தான் ஆபத்துன்னு சொல்லிட்டு ஒரு சுத்தி எடுத்து அடிக்க போகும்போது சார்லி யோகானை போட்டு அடிச்சு போட்டுட்டு அதே சுத்தியால அவன் மண்டையை உடைக்கிறான். அதுக்கப்புறம் யோகானை தூக்கிட்டு போய் அந்த பங்கர்ல கட்டி போட்டுட்டு சார்லி அவனோட காதை போட்டு அறுத்து எடுக்கிறான். இவனை வலி தாங்க முடியாம கத்தி கதறான். அதுக்கப்புறம் ஜேவும் அந்த பங்கருக்கு வந்து சேர்ந்துடுறாரு. அவருக்கு இப்ப என்னன்னா சார்லி யோகானை புடிச்சு வச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு அந்த பங்கருக்குள்ள போறாரு. அப்ப அவர் யோகானை பார்த்துட்டு இவனை கொன்னுட்டியா அப்படின்னு கேட்கும்போது இல்ல உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவனை எழுப்புறான். யோகானும் மெதுவா எழுந்துக்கிறான். அப்போ சார்லி ஜே கிட்ட இப்போ என்னோட உடம்ப நீ திருப்பி கொடுத்துருன்னு கேட்கும்போது ஜேவும் தன்னோட போன் எடுத்து அந்த மியூசிக்கை பிளே பண்ணிக்கிட்டே மறுபடியும் அந்த வீணா போன உடம்புக்கே நீ போடா அப்படின்னு சொல்றாரு. சார்லியும் அப்படியே பயங்கரமா நடிக்கிறான். அவனுக்கு தான் பழைய நினைவுலாம் வந்துருச்சு. அவன் வலிக்கிற மாதிரியே நடிச்சுக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்கான். அவன் ஜேவை பார்த்து ஏண்டா டேய் கடைசி வரையும் என்ன கண்ட்ரோல் பண்ணலாம் நீ நினைச்சல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜே அப்படியே ஷாக் ஆகி அவனை பாக்குறாரு. உனக்கு எப்போ ஞாபகம்லாம் வந்துச்சுன்னு கேட்கும்போது எப்போவா உன் ஃப்ரெண்டு இருக்கிறான்ல மின், அவன் என்னை நம்பி வரும்போது நான் அவனை குத்தி கொன்ன பத்தியா, அப்பதான் எல்லா ஞாபகமும் வந்துச்சுன்னு சொல்றான். அவரும் கடுப்பாய் சார்லி அடிக்கும் போது யோவானை வந்து ஜேவை பிடிச்சிடுறான். அதே நேரத்துல சார்லி அவனுக்கு போட்ட அதே ஊசி எடுத்து இந்த ஊசி நல்லா வேலை செஞ்சுதியா, நான் உன்ன மாதிரி இருந்தேன்ல இப்ப நீ என்ன மாதிரி இருன்னு சொல்லிக்கிட்டே அந்த ஊசியை போட போறான். அப்ப ஜே எப்படியோ யோகானை அடிச்சு போட்டுட்டு சார்லியும் போட்டு பயங்கரமா அடிச்சிட்டு இருக்காரு. அவர் அடிச்சுட்டே இருக்கும்போது யோகன் பின்னாடி இருந்து ஒரு கத்தி எடுத்து ஜேவோட இடுப்புல குத்திடுறான். அப்ப ஒரு துப்பாக்கி எடுத்து யோகானை சுடுறதுக்காக காட்டும் போது அவங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான சண்டை நடக்குது. அப்ப சார்லியும் ஜேவை போட்டு அடிச்சிடுறான். அவரும் மயங்கி கீழே விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் சார்லி அந்த கேபினை விட்டு வெளியே போகும்போது அந்த போலீஸ்காரங்க எல்லாருமே அங்க நின்னுட்டு இருக்காங்க. அவங்க துப்பாக்கி காமிச்சு சார்லி மிரட்டிட்டு இருக்காங்க. அப்போ சார்லி அந்த கேப்டனை பார்த்து கேப்டன் நான் சார்லி இல்ல நான் ஜே அப்படின்னு சொல்றான். உள்ள இருக்கிறவன் தான் சார்லி, என்னோட உடம்புக்குள்ள இப்ப அவன் தான் இருக்கான், அவனை தான் நீங்க பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். பைத்தியக்கார மாதிரி உளராத அந்த கண்ணை கீழே போடுறான்னு கேப்டன் சொல்லும்போது அந்த கேப்டனுக்கும் ஜேக்கும் தெரிஞ்ச விஷயம் மட்டுமே சார்லி சொல்றான். அதை கேட்ட கேப்டனுக்கு அப்படியே பயங்கர ஷாக் ஆகுது. அவரால் இப்போ நம்பாமலும் இருக்க முடியல. அப்போ ஜேஓ எப்படியோ அந்த கேபினை விட்டு வெளியே வந்து அந்த போலீஸ்காரங்க எல்லாம் பார்த்து என் பேர் சார்லி சார்லின்னு சொல்லிட்டே இருக்காரு. இவங்க எல்லாருக்கும் ஒண்ணுமே புரியல. என்னடா ஜே சார்லின்னு சொல்றாரு, சார்லி ஜேன்னு சொல்றான், இதுல யார் உண்மையான சார்லின்னு ரொம்ப குழப்பத்தோட பாத்துட்டு இருக்காங்க. அப்ப சார்லி போலீஸ் கிட்ட நான் சொன்ன மாதிரியே பாத்தீங்களா, அவனே எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டான், அவன் தான் சார்லி, அவனை கொல்லுங்க அப்படின்னு சொல்றான். அப்போ ஜேவும் விடாம நான் தான் சார்லி, நான் தான் சார்லின்னு விடாம சொல்லிக்கிட்டே இருக்காரு. அந்த சீன் அப்படியே பயங்கர டென்ஷனோட காட்டுறாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேர்ல யாரு சார்லி, ஏன் ஜே சார்லி சார்லின்னு சொல்றாருன்னா அந்த போலீஸ் வரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி சார்லி அந்த ஊசியை ஜேக்கு போட்டுடுறான். அதை போட்ட அப்புறம் அவன் இப்போத்துல இருந்து உன் பேர் ஜே கிடையாது, உன் பேர் சார்லி அப்படின்னு சொல்லிடுறான். அதனாலதான் அவர் விடாம அதையே சொல்லிட்டு இருக்காரு. அப்போ ஜே சார்லியை போட்டு அடிச்சுட்டு அவனை கொல்றதுக்கு கத்தியை ஓங்கும் போது அந்த கேப்டன் அதை தடுத்து நிறுத்திடுறாரு. மரியாதையா கத்தியை கீழே போடுன்னு சொல்லும் போது அதை எதையும் கேட்காம ஜே அவனை குத்துறதுக்காக போகும்போது கேப்டனும் வேற வழி இல்லாம சுட்டுடுறாரு. அந்த குண்டு ஜேவோட தோள்பட்டையில பாஞ்சிடுது. அவர் அப்படியே அந்த கேப்டனை பார்த்து மறுபடியும் கத்தி எடுத்து குத்த போகும்போது கேப்டனை அவர் கையில சுடுறாரு. ஆனா இந்த முறை அவர் நிறுத்துற மாதிரி தெரியல. அந்த கத்தியை அப்படியே சார்லியோட நெஞ்சில இறக்குறாரு. ஒரு ராட்சசனை கொல்றதுக்கு உயிர் பலி தந்துதான் ஆகணும்னு சொல்லி அவருக்கு தோணுது. அவனை கொன்னுகிட்டே அவனை பார்த்து மின்ன பாத்தீன்னா அவன் கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல்றாரு. சார்லியும் கொஞ்சம் கொஞ்சமா உயிர் இழக்கிறான். ஜேவும் அப்படியே மயங்கி அவன் மேல விழுந்துடுறாரு. உடனே அந்த போலீஸ் ஜேவை தூக்கும் போது அவருக்கு உயிர் இருக்கு. உடனடியா ஆம்புலன்ஸுக்கு கால் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த கேபின்குள்ளயும் இன்னொரு பாடி இருக்கிறத பாக்குறாங்க. அவங்க கத்திக்கிட்டே இருக்கும்போது அப்படியே படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் இதே போல ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.